வணக்கம். வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வியாபார யுக்தி இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் தீபாவளி சிறப்பாக கொண்டாடுங்க, மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்களால் முடிஞ்சால் மற்றவங்களுக்கு சாப்பாடு போடுங்க. ஸோ இந்த தீபாவளி வந்து எல்லாருக்கும் ஒரு சிறந்த தீபாவளியாக இருக்கட்டும். அதற்கு நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகரை மனமாற பிரார்த்திக்கின்றேன். எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்ன அப்படின்னா, வியாபார யுக்தி. அதாவது வியாபாரம் எல்லாருமே பண்ணுறாங்க, சின்ன பிஸ்னஸ்லேருந்து பெரிய பிஸ்னஸ் வரைக்கும். அதாவது ஒரு ரூபாயில் ஆரம்பித்து கோடிக்கணக்கில் பண்ணுற பிஸ்னஸ் இருக்குது. இந்த பிஸ்னஸ்லாம் எதை அடிப்படையாக கொண்டு பண்ணுறாங்க அப்படின்னா, லாப நோக்கு அடிப்படையாக கொண்டு தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நம்ம ஏர்செல் நிறுவனத்தினுடைய நிறுவனர் திரு சிவசங்கரன் அவர்கள் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், வியாபார யுக்தி அப்படின்னா நீங்கள் வந்து அதில் நேர்மையை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி. அவர் என்ன சொன்னாருன்னா, நீ ஒரு பத்து ரூபாய் கொடுத்து ஒரு பொருளை வாங்குற, ஒரு கிலோ பத்து ரூபாய் கொடுத்து நீ வாங்குற அப்படின்னா, அது வியாபார யுக்தியில் நீ வந்து பதினஞ்சு ரூபாய் ஒரு கிலோன்னு விற்கலாம், அது லாப நோக்கு. ஆனால் அந்த ஒரு கிலோவில் வந்து நூறு கிராம் எடுக்கிறது, இரநூறு கிராம் எடுக்கிறது, பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறது, பத்து ரூபாய்க்கு விற்கிறது, இது வந்து பண்ணக்கூடாது, இது ஏமாத்து வேலை. நீ வந்து வியாபாரத்தில் லாப நோக்கு பார்த்து தான் வியாபாரம் பண்ணணும், ஏமாற்றி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார். ஏன்னா இப்போ நம்ம நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்டவர், அவர் சொன்னால் கரெக்டாக தானே இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது எல்லா வியாபாரம் பண்ணுறவங்களுமே லாப நோக்கில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது பணத்தை பேஸ் பண்ணி பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சில ஆட்கள் பார்த்தீங்கன்னா லாபத்தையும் பார்க்கணும், அவங்க வந்து ஏமாற்றணுன்ற எண்ணத்தில் இருக்காங்க. நான் சமீபத்தில் ஒரு ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப் போயிட்டு இந்த ஜிஐ கம்பின்னு சொல்லிட்டு ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், வீட்டுக்கு வந்து சர்வீஸ் ஒயர் வந்து போடும்போது அது ஸ்டேவுக்காக அந்த கம்பி இழுத்து கட்டுவாங்க கூட, அது கீழே தான் வந்து அந்த ரீல்ஸ் போட்டு ஒயர் போயிட்டுருக்கும். ஸோ அந்த கம்பி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எலக்ட்ரிக் ஷாப்பில் போய் கேட்குறேன்.
அந்த கடைக்காரர் வந்து ஒரு மீட்ரு ஆறு ரூபாங்க, மீட்டரில் தான் இருக்குது, கிலோ கணக்கில் இல்லை என்கிட்ட அப்படின்றார். சரி கொடுங்க அப்படின்றேன். எவ்வளோ கொடுக்கட்டுன்றார். உங்கள்கிட்ட மினிமமாக எவ்வளோ லென்த் இருக்கும் அப்படின்றேன். அவர் இருபத்தஞ்சி மீட்ரு இருக்குது அப்படின்றாரு. சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி மீட்டர் ஆறு ரூபாய் ரேட் போட்டு நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு அந்த இருபத்தஞ்சி மீட்ரு அந்த ஒரு சின்ன ரவுண்டு மாதிரி போட்டு அந்த ரிங் பால் மாதிரி போட்டு கட்டி வச்சுருந்தாங்க ரோல் பண்ணி. நான் வாங்கி கையில் பார்க்கும்போது இது இருபத்தஞ்சி மீட்டரான்னு கேட்குறேன். அவர் என்ன பண்ணுறார், அந்த பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த அதில் ஒரு சீட்டை ஒரு பிரிண்ட் எடுத்து அதில் ஒட்டி வச்சுருக்காங்க உள்ளார. அது வந்து தெரியுது, இது பாருங்கள் இருபத்தஞ்சி லென்த்து இருபத்தஞ்சுன்னு போட்டிருக்கு. திரும்ப திரும்ப நான் கேட்குறேன், இது இருபத்தஞ்சி மீட்டர் தானா இருபத்தஞ்சி மீட்டர் தானா? ஆமாம் ஆமான்றார். நான் வண்டியில் வந்து உட்காரும் போதும் கேட்குறேன், இது இருபத்தஞ்சி மீட்டர் தானான்னு சொல்லிட்டு. ஆமான்னு சொல்கிறார். சரி, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு உடனே அந்த அந்த சீலெலாம் பிரிச்சுட்டு அந்த ஸ்டே ஒயர் இழுத்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரித்து கட்டும்பொழுது பதினஞ்சு மீட்ரு தான் வருது அதில். ஏன்னா இங்கே அந்த வீட்டோட லென்த்தே வந்து அறுபது அடி தான். இங்கே இருபத்தஞ்சி மீட்டர்னா எழுபத்தஞ்சு அடியாவது இருக்கணும். அப்படின்னும் பொழுது அப்போது நான் திரும்ப என்ன பண்ணுறேன், அந்த கடைக்கு போயிட்டு ஐயா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறேன். அப்போது நான் மறுபடியும் கடைக்கு போகும்போது ஒரு பத்து நிமிஷம் கேப்பில் இது நடந்தது. கடைக்கு போனாக்கா அந்த பொருள் கொடுத்தவர் இல்லை, வேற ஒருத்தர் தான் இருக்கார். அவர் நான் கேட்குறேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம், நான் கம்பி வாங்கிட்டு போனேன் இப்போது அந்த ஜிஐ கம்பி, அது வந்து இருபத்தஞ்சி மீட்டர்னு கொடுத்தாரு, ஆனால் வந்து பதினஞ்சு பதினாறு மீட்டர் தான் வரும் அப்படின்னு சொல்கிறேன். அவர் இப்போ நான் போய் கேட்கும்போது இருந்தவர் வந்து ஆமாங்க அது பதினஞ்சு மீட்டர் தான் அது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வித்தவர் வந்து இருபத்தஞ்சி மீட்டர்னு கொடுத்தாரு, அதில் இருபத்தஞ்சி லென்த்து இருபத்தஞ்சுன்னு தான் போட்டிருந்தது அதில் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லும்பொழுது சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கான காசு கொடுத்துட்டார். ஸோ அது வந்து காசு வந்து கம்மி ஜாஸ்தி அதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஒரு வியாபாரம் நம்ம பண்ணும்பொழுது அதில் ஒரு தெளிவு இருக்கணும், நேர்மை இருக்கணும். எல்லாருமே லாப நோக்கில் தான் நம்ம வந்து வியாபாரம் பண்ணுறோம், ஏமாற்றி பண்ணக்கூடாது. அப்படி நான் திரும்ப போய் அந்த கடையில் இனிமேல் பொருள் வாங்குவேன்னா நம்பி எப்படி நான் வாங்க முடியும்? இது ஒரு இன்சிடெண்ட்டு. ரெண்டாவது இன்சிடெண்ட் என்னென்னா, ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கேக்கு தயாரிக்கக்கூடிய ஒரு கடைன்னு சொல்லலாம். திருவண்ணாமலையில் ஒரு மிகப்பெரிய கேக்கு எல்லாருமே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி அந்த கடையில் தான் வாங்குவாங்க. அதாவது பிறந்த நாள் எந்த செலிப்ரேஷனாக இருந்தாலும் சரி கேக் அவங்கக்கிட்ட வாங்கினா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கடையில் கேக் வாங்குவாங்க.
இப்போ நானும் போயிட்டு ஒரு விசேஷத்துக்காக கேக் வாங்குறேன். வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆர்டர் எடுக்கும்போது நாங்கள் நீங்கள் கேட்குற கிலோவில் எங்களால் பண்ண முடியாது, முன்ன பின்ன இருக்கும், ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் முன்ன பின்ன தான் இருக்கும் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கேக் டெலிவரி எடுக்கும்போது அந்த வெயிட் போட்டு காட்டுறாங்க. நான் கேட்டதை விட ஒரு முந்நூற்றம்பது கிராம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ கேக் வந்து அப்படியே நம்ம போட முடியாது, அதுக்கு ஒரு பேஸ் வெயிட் வைக்கணும். ஒரு பேடோ இல்லை ஒரு அட்டையோ வச்சு அதுக்கு மேலே தானே கேக் வந்து ரெடி பண்ணுவாங்க. அப்போ அந்த பேஸ் வெயிட் எவ்வளோன்னு கேட்கும்போது அவங்க ஒரு மூணு பேர் இருக்காங்க. ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் பார்த்துட்டு ஒருத்தர் சொல்கிறார் அது ஒரு இரநூறு கிராம் இருக்கும் அப்படின்றார். அப்போ நான் கேட்குறேன், இதை நான் எப்படிங்க வந்து நம்புறது, நீங்கள் எனக்கு வெயிட் போட்டு காட்டுங்க அப்படின்றேன். அந்த கேக் பேக் பண்ண வந்தவர் வெயிட் போடணுமான்றார். நிச்சயமாக போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இதே மாதிரி எனக்கு எப்படி அந்த கேக்கோட பேஸ் வச்சுருக்குறாங்களோ அதே ஒரு பேட் எடுத்துன்னு வந்து தனியாக ஒரு வெயிட் போடுறாங்க. வெயிட் போட்டால் அது முந்நூற்றி அறுபது கிராம் இருக்குது. அந்த கேக் வந்து ரொம்ப காஸ்ட்லியான கேக் அது. இப்போ அவங்க வந்து இன்றைக்கி கடை ஓப்பன் பண்ணி நடத்தலை, அவங்க ரெகுலராக அந்த ஷாப் நடத்திட்டு வராங்க. அப்படின்னும் பொழுது ஒரு கேக்கோட பேஸ் வெயிட் ஒரு அட்டை வைக்கிறோம்னா அந்த அட்டையோட வெயிட் எவ்வளோ இருக்குன்னு முதல்லயே அவங்க வந்து மெஷர் பண்ணி ஒரு மார்க்கரில் எழுதி வச்சிருக்கணும், இல்லை ஒரு ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி இந்த பேடோட வெயிட்டு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்கணும். பட் அது பண்ணலை. இது பண்ணாததுனால வாங்க நான் பார்க்குறேன், எனக்கு முன்னாடி மூணு பேர் வாங்கினாங்க. மூணு பேருக்குமே இவங்க வந்து ஒரு தோராயமான வெயிட்டை போட்டு தான் குறைக்கிறாங்க. இது அயோக்கியத்தனம் இல்லையா? இது முதல்ல எலக்ட்ரிக்கல் கடையில் போனால் அவன் என்ன பண்ணுறான், இருபத்தஞ்சி மீட்டர்னு சொல்லிட்டு பதினஞ்சு மீட்டர் ஒயர் கொடுக்குறான். அது நம்ம திரும்ப போய் கேட்டதுக்கப்புறம் ஆமாம் அது பதினஞ்சு மீட்டர் தான் சொல்லிட்டு வேற ஒருத்தன் இருக்கான். இப்போ இந்த கேக் கடையில் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த நூறு கிராம் இரநூறு கிராம்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. அப்போ லாப நோக்கு பார்க்கல மக்கள். மக்கள் வந்து ஏமாத்தணுன்ற எண்ணத்தில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ். ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேமிலி வந்து நல்லா இருக்காது, உங்கள் சந்ததி நிச்சயமாக நல்லாவே இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் ரோடு ஆக்சிடெண்ட்டில் நிறைய சின்ன பசங்க இறக்குறாங்க. ஸோ இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் ஏமாற்றி பணம் சம்பாரிச்சிங்கன்னா உங்களுடைய சந்ததி பாதிக்கப்படும். ஸோ இதெல்லாம் வந்து கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா லாப நோக்கில் பாருங்கள், அது தப்பு கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் அந்த குவான்டிட்டியை கரெக்டாக கொடுங்க. அப்போ தான் வந்து நீங்களும் நல்லா இருக்க முடியும், அந்த வாங்கிட்டு போகிறவங்களும் ஒரு மனசு சந்தோஷத்தோடு போவாங்க. நம்ம வாங்கின பொருள் வந்து கரெக்டான வெயிட்டு தான் இருக்குது, பத்து ரூபா முன்ன பின்ன ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு மன சந்தோஷத்தில் போவாங்க. யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ கொஞ்சம் இதெல்லாம் வந்து நீங்கள் சீர்தூக்கி பார்த்து, பணம் எல்லாருமே சம்பாதிக்கணும் தான், அதை வந்து ஒரு முறையான வழியில் சம்பாதிக்கணும், நேர்மையான வழியில் சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதிக்கிற பணம் தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலைக்கு உதவி பண்ணும். இப்படி தப்பான வழியில் ஏமாற்றி சம்பாதிக்கிற பணம் உங்களுடைய சந்ததியை பாதிக்கும். இது பாதித்து கொண்டு இருக்கிறது. ஸோ இதிலேருந்து நீங்கள் வெளில வரணும்னா நீங்கள் நேர்மையான வழியில் போங்க. கொடுக்கக்கூடிய பொருளை வந்து கரெக்டான குவான்டிட்டியாக கொடுங்க, மக்கள் உங்களை வாழ்த்துவாங்க. ஸோ இந்த தீபாவளிக்கான செய்தி, யாரையும் ஏமாற்றாதீங்க, பொய் சொல்லாதீங்க. ஸோ நேர்மையான வழியில் பணம் சம்பாதிங்க. எல்லாருக்கும் இந்த தீபாவளி இனிய தீபாவளியாக இருக்கட்டும். மீண்டும் அற்புதமான ஒரு வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல் கூடும்.